எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ரத சப்தமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களிலிருந்தும் விடுபடணும், கடன் முழுவதுமே தீரணும், முன்னேற்ற தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகாலை நேரத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல நம்ம ரத சப்தமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். தை அமாவாசை முடிந்து வரக்கூடிய ஏழாவது திதியான சப்தமி திதியை ரத சப்தமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. குறிப்பா சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய தன்னுடைய ரதத்தை வடகிழக்கு திசை திருப்பி பயணிப்பதா சொல்லப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு தான் சூரிய கடவுள் அவதரித்ததாகவும் சொல்லப்படுது. அதனாலேயே தான் இந்த ரத சப்தமினால சூரிய ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லி அழைப்பாங்க. பொதுவாக ஒரு வருடத்தை தக்ஷணாயனம் உத்தராயணம் அப்படின்னு சொல்லி இரண்டா பிரிப்பாங்க. தக்ஷணாயனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலமானது ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் இருக்கும். உத்தராயணம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காலமானது தையிலிருந்து ஆணி வரைக்கும் இருக்கும். இப்படி சூரிய பகவான் தன்னுடைய தட்சிணாயன பயணத்தை முடித்துக்கொண்டு ரத சப்தமி நாளன்னைக்கு தான் வடக்கு நோக்கி உத்தராயண பயணத்தை மேற்கொள்வதா சொல்லப்படுது. இப்படி இந்த சூரிய பகவானுடைய ரதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த ரத அமைப்பும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருப்பதா சொல்லப்படுது. அப்படி என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுடைய ரதத்தில் இருக்கக்கூடிய 7 குதிரைகள், அந்த 7 குதிரைகள் 7 வண்ணங்களை குறிக்கக்கூடிய விதத்துல வானவில்லா காட்சி தருவதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த 7 குதிரைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது வாரத்தின் 7 நாட்களை குறிக்கக்கூடிய விதத்திலையும் இருக்கு. சூரிய பகவானுக்கு உகந்த தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை இருக்கக்கூடிய 7 தினங்களை குறிக்கக்கூடிய விதத்துல சூரிய பகவான் 7 குதிரைகளை பூட்டி வலம் வருவதா சொல்லப்படுது. மேலும் இந்த ரதத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 12 சக்கரங்களானது இருக்கும். இந்த 12 சக்கரங்களும் 12 ராசிகளை குறிக்கக்கூடிய விதத்துல இருக்கு. பொதுவாக சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசியில பிரவேசிப்பாரு. அப்படி அதை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல 12 சக்கரங்கள் அந்த ரதத்துல பூட்டப்பட்டிருப்பதா சொல்லப்படுது. மொத்தத்துல இந்த ரத சப்தமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரிய ஜெயந்தி நாளானது சூரிய பகவானிடமிருந்து ஆற்றலையும் ஒளியையும் பெறக்கூடிய ஒரு முக்கியமான நாளா பார்க்கப்படுது. இப்போ நம்ம இது வரைக்குமே ரத சப்தமியினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா நம்ம சூரிய பகவானை எப்படி இந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு வீடுகள்ல எளிமையான முறையில வழிபாடு மேற்கொள்ளணும், அதே சமயத்துல செய்த பாவங்கள் அனைத்துமே தீர்வதற்காக எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கறத ஒன்னொன்னா தெரிஞ்சுப்போம்.
நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய ரத சப்தமி என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. செவ்வாய்க்கிழமை நாள் பொதுவாகவே கடன் முழுவதுமே தீர்வதற்குண்டான வழிபாடுகளில் ஈடுபடுவது, சொந்த வீடு நிலம் அமையணும், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து நம்ம நினைத்த காரியம் கைகூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குண்டான வழிபாடுகளை மேற்கொண்டாலே நமக்கு மகத்தான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி செய்கிறோம். அப்படி அந்த விதத்தில் நமக்கு சகல விதமான தோஷங்களையும் தீர்த்தருளக்கூடிய அற்புதமான ரத சப்தமியானது செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறது இன்னுமே நமக்கு கூடுதலான சிறப்பு. அதனால நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான முன்னேற்ற தடைகளும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை கட்டாயம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த பரிகாரம் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த பரிகாரத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அமையுது.
அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருக்ஷேத்திர போர்ல பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கும் பொழுது அவருடைய உயிர் பிரியாமையே இருக்கும். அப்படி அவருடைய உயிர் பிரியாததற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி வேதவியாசர்கிட்ட கேட்கும் பொழுது வேதவியாசர் என்ன சொல்வாருன்னு பார்த்தீங்கன்னா, துரியோதனனுடைய சபையில பாஞ்சாலிக்கு நடந்த அநீதியை அங்க இருக்கக்கூடியவர்கள் யாருமே தட்டி கேட்டிருக்க மாட்டாங்க. அப்படி அந்த சபையில மௌனம் சாதித்தவர் தான் பீஷ்மர். பீஷ்மர் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட செயலை கேட்டிருந்தார் அப்படின்னு சொன்னாக்க பாஞ்சாலிக்கு அப்படி ஒரு அவல நிலை கண்டிப்பா நடந்தே இருக்காது. இப்படி அவருடைய கண்கள் இருந்தும் அந்த அநியாயத்தை கேட்காம பார்த்துக்கிட்டே இருந்ததாலையும் காதுகள் இருந்தும் செயலற்று நின்றதாலையும் 7 வகையான பாவங்கள் செய்தவரா பீஷ்மர் கருதப்பட்டாரு. அப்படி அந்த பாவங்கள் அனைத்துமே சூழ்ந்ததன் காரணமாக தான் உயிர் பிரியக்கூடிய தருணத்துல கூட உயிர் பிரியாம அம்பு படுக்கையில அந்த ரண வேதனையை அனுபவிக்கிறதா சொல்லுவாரு. இதை கேட்டதுமே பீஷ்மர் இந்த பாவங்கள் அனைத்தையுமே கழிப்பதற்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லும் பொழுது வேதவியாசர் என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 7 எருக்கன் இலைகளை பறிச்சுட்டு வருவாரு. எருக்கன் இலை பறிப்பதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த எருக்கன் இலையானது சூரிய பகவானுக்கு நிகரான சக்தி கொண்ட ஒரு இலையா பார்க்கப்படுது. அப்படி அந்த வியாசர் பறிக்கக்கூடிய 7 இலைகளை பீஷ்மருக்கு எந்த இடத்துல வைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இலைய தலையிலையும் 2 இலைகளை கண்கள்லையும் 2 இலைகளை கால்கள்லையும் 2 இலைகளை புஜங்கள்லையும் வைப்பாரு. வைப்பதோடு மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இலையிலிருந்து வரக்கூடிய வெப்பம் தாங்க முடியாம கண்டிப்பா உன்னுடைய உயிரானது பிரியும், அதே சமயத்துல நீ செய்த பாவங்கள் அனைத்துமே சுட்டெரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிடுவாரு. அதனாலேயே தான் இந்த குறிப்பிட்ட சூரிய பகவான் அவதரித்த சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரத சப்தமி நாள் அன்னைக்கு நம்ம எப்பேற்பட்ட பாவங்கள் செய்திருந்தாலுமே அது அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எருக்கன் இலையை பயன்படுத்தி நம்ம குளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். 7 எருக்கன் இலைகளை பறிச்சுட்டு வந்து அதை முழுவதுமே தண்ணீரில் சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டு, ஏன்னா எருக்கன் இலையில ஒரு சில நேரங்களில் பால் வடிந்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது இருக்கும். அப்படி அந்த விதத்தில் பால் எதுவுமே வடியாத மாதிரி பார்த்து நல்லா முழுவதுமே சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஆண்கள் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னாக்க 7 இலைகள்லையுமே கொஞ்சமாக விபூதி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மஞ்சள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். 7 இலைகளுக்கு மேலேயும் விபூதி இல்லைன்னா மஞ்சள் வச்சுட்டு அந்த இலைகளை
நாளைய தினம் நம்ம காலை நேரத்தில்
தலை ஸ்நானம் செய்யறதுக்கு முன்னாடி கவிழ்த்து தலை ஸ்நானம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அதாவது நம்ம விபூதி போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது விபூதி நம்ம தலையில படணும், இலை அதுக்கு மேலே இருக்கணும். அப்படி அந்த விதத்துல நம்ம 7 இலைகளையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தலையில ஒரு இலையையும் கண்களில் 2 இலைகளையும் புஜங்களில் 2 இலைகளையும் கால்களில் 2 இலைகளையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு சொம்பு தண்ணீரை எடுத்து தலை ஸ்நானம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி தான் பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா விபூதிக்கு பதிலாக மஞ்சள் சேர்த்து தலையில மஞ்சள் படக்கூடிய விதத்துலையும் புஜங்கள்லையும் கால்கள்லையும் கண்கள்லையும் மஞ்சள் படக்கூடிய விதத்துலையும் அதுக்கு மேலே நம்ம எருக்கன் இலையை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு சொம்பு தண்ணீரை தரையில ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது பீஷ்மருக்கு எப்படி அந்த பாவங்கள் அனைத்துமே சட்டென்னு விலகிச்சோ அதே மாதிரி தான் நம்ம இது நாள் வரைக்குமே அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வழி பிறப்பதா சொல்லப்படுது. இப்படி நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்து நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா சூரிய பகவானை தரிசிப்பது அப்படிங்கிறத செய்யணும். சூரியன் உதிப்பதற்கு முன்னாடியே நம்ம வீட்டில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தயார் செஞ்சு வச்சுக்கணும். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டோ இல்லை நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய தட்டோ இருக்கலாம். அப்படி அந்த தட்டில் நம்ம ஒரு அகல் தீபத்தை தயார்படுத்திக்கணும். அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சொம்பு நீர் எடுத்துக்கணும். கூடவே கொஞ்சம் வாசனையுள்ள மலர்கள் அனைத்துமே எடுத்துக்கணும். பொதுவாக நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம் இல்லையா? அப்படி அந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு அனைத்தையுமே செய்து முடிச்சுட்டு சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி நான் முன்னாடி குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே தயார் செஞ்சு வச்சுக்கிட்டு சூரியன் உதயமாகக்கூடிய நேரத்திலையும் சூரிய கதிர்கள் நம்ம மேலே படக்கூடிய நேரத்திலையும் நம்ம தட்டில் தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அகல் தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அகல் தீபத்தை சூரிய பகவானுக்கு காமிச்சிட்டு நம்ம வைத்திருக்கக்கூடிய புஷ்பங்கள் அனைத்தையுமே சூரிய பகவானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய விதத்துல மலர்களை தூவுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே சமயத்துல நம்ம சொம்பு நீர் வைத்திருக்கோம் பாத்தீங்களா? அப்படி அந்த சொம்பு நீருக்கு மேல நம்மளுடைய வலது உள்ளங்கையை வச்சுட்டு இது நாள் வரைக்குமே அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே தீரணும், இனி வரக்கூடிய நாட்கள்ல அனைத்துமே நல்லதா தேடி வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்து அந்த சொம்பு நீரை நம்ம சூரிய பகவானுக்கு முன்பாக ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஏதாவது துளசி செடி இருக்கு அப்படின்னு சொன்னாக்கா துளசி செடிக்கு ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். செடிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நம்ம தரையில ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம எந்த இடத்துல நின்று பரிகாரம் செய்தோமோ அதே இடத்துல அமர்ந்து நம்ம சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதியாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம 108 முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது சூரிய ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரத சப்தமி நாளன்னைக்கு சூரிய கதிர்கள் நம்மேல படக்கூடிய காரணத்தால கண்டிப்பா நம்மளுடைய அனைத்து விதமான பாவங்களும் தோஷங்களும் தீர்வதா சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம இந்த ரத சப்தமி நாளன்னைக்கு செய்யும் பொழுது கண்டிப்பா நமக்கு அனைத்து விதமான தடைகளும் விலக பெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதற்குண்டான வழி பிறக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்படி இந்த குறிப்பிட்ட பரிகாரங்களை நீங்க செய்து பாருங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க.
இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல சிவாலயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசனம் செய்துட்டு நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு செந்தாமரை மலர்களையும் சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி தருவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கோவில்களுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு கோதுமையால செய்யப்பட்ட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை நம்ம பிரசாதமாக தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த குறிப்பிட்ட ரத சப்தமி நாளன்னைக்கு செய்யும் பொழுது கண்டிப்பா சூரிய பகவான் மனமகிழ்ந்து நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப நம்ம இந்த பதிவின் மூலியமா ரத சப்தமியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த ரத சப்தமி நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னு சொன்னா அனைத்து விதமான பாவங்களும் தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அதே சமயத்துல இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம தானமாக தரணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்களையும் பார்த்துட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.